அனைவருக்கும் வணக்கம். கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. ஒலி எழுத்து இவற்றை அடிப்படையாக கொண்ட மொழி நமது தமிழ் மொழி. இதை நமது ஆதி நூலான தொல்காப்பியத்திலிருந்து காணலாம். தொல்காப்பியம் தமிழ் மொழியின் இலக்கணத்திற்கான அடிப்படை நூல். தமிழ் எழுத்துக்களை, அதாவது உயிரெழுத்துக்களை ஒலி வடிவத்தை அனுசரித்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். அது என்ன? குறில், நெடில். குறில் என்றால் என்ன, நெடில் என்றால் என்ன என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? அதை ஒலி மெஷர்மெண்ட், அதாவது ஒலி உச்சரிப்பின் ஒலி அளவை வைத்து கணக்கிடலாம். அதன் பெயர் மாத்திரை. மாத்திரை என்பது என்னவென்றால் it is an unit of measurement in English. மாத்திரை என்றால் என்ன? கண்ணிமைக்கும் நேரம் அல்லது கை நொடிக்கும் நேரம் ஒரு மாத்திரை, which is equal to second in English. அதாவது குறிலை குறில் என்பது ஒரு மாத்திரை, நெடில் என்பது இரண்டு மாத்திரை. குறில் எழுத்துக்கள் ஒரு செகண்டில் உச்சரிக்கலாம், நெடில் எழுத்துக்கள் இரண்டு செகண்டில் உச்சரிக்கலாம். குறிலுக்கு எடுத்துக்காட்டு என்ன? உயிர் எழுத்துக்களில் அ, இ, உ, ஏ. நெடில் எழுத்துக்களுக்கு எது எடுத்துக்காட்டு? ஆ, இ, உ, ஏ. இது வந்து basic fundamental principle and concept of Tamil உயிர் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் அப்புறம் பேச, அதை அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உயிரை மெய்யை எழுத்துக்களை பற்றி பேசுகிறேன். ஸோ இப்போ முதல்ல நான் சொன்னேன் இல்லையா அந்த செய்யுள், அதுக்கான அர்த்தம் சொல்கிறேன் உங்களுக்கு. அது வந்து நாலடியார் என்ற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட செய்யுள். அதனோட அர்த்தம் என்னென்னா, வெரி சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு கல்வி கற்க வேண்டியது நிறையா இருக்குது. நமக்கு வாழ்நாளும் கம்மியாக தான் இருக்குது, அதாவது நூறு வருஷம். அதில் பல வகையான வேலைகள் படிப்பதற்கு என்பது மிக மிக க கம்மியான நேரம்தான். அந்த டயத்தில் அன்னப்பறவை எப்படி தன் தண்ணீரை விட்டுவிட்டு பாலை மட்டும் பருகிறதோ, சான்றோர்கள் தங்களுக்கு அறிவு சார்ந்த புத்தகங்களை படித்து தங்கள் அறிவை விருத்தி செய்து கொள்வார்கள். இந்த நாலடியார் எது சமண முனிவர்களால் எழுதப்பட்டது என கருதப்படுகிறது. நானும் ரிசர்ச் பண்ணல, பண்ணிவிட்டு நான் லேட்டரான்னு சொல்கிறேன். இது எப்போ எழுதப்பட்டிருக்கலாம் என்றால் கிபி நூறு முதல் கிபி முந்நூறு காலகட்டம் வரை உள்ள பகுதிகளில் எழுதப்பட்டிருக்கலாம் என எண்ணப்படுகிறது. இந்த நாலடியார் எல்லாமே வந்து வெண்பா அப்படிங்கிற கான்செப்டில் எழுதப்பட்ட நூல். மிக பிரமாதமான அருமையான நூல். ஸோ இதை உங்களை பகிர்ந்து கொள்ள எனக்கு சந்தோஷமாக இருக்குது. தமிழ் மொழியை கொஞ்சமாவது மற்றவர்களுக்கு பரப்பலாம் என நினைக்கிறேன். வருகிறீர்களா? நன்றி.